அனைவருக்கும் வணக்கம். கடலூர் பைபாஸு, திருவண்ணாமலை ரூட்டு, கடலூர் போகலாம் வரலாம். அதுமாதிரி திருக்கோவிலூர் பக்கத்தில் அரும்பாக்கம் பெட்டி கடை வச்சுருக்கோம். நல்லா cool drinks, mango, orange, apple, இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம்லாம் இருக்குது. பிஸ்கெட்டு, டீ, பன்னு எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. நல்ல பொருள் தரமாக இருக்குது. அனைவரும் வாங்க, வந்து வாங்குங்க. எல்லாம் போகிறவங்க வரவங்கெல்லாம் வந்து வாங்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. கடலூர் போகிறவங்களும் வாங்குறாங்க, திருக்கோவிலூருக்கு போகிறவங்களும் வாங்குறாங்க, திருவண்ணாமலைக்கு போகிறவங்களும் வாங்குறாங்க. எல்லாமே சுற்று வட்டாரம் எல்லாமே வந்து வாங்குறாங்க. நீங்களும் வந்து எங்களுக்கு வாழ்த்து வாங்கிட்டு போங்க. எங்கள்கிட்ட தேவையான பொருள் இருக்குது, எங்கள்கிட்ட தேவையான பொருள் இருக்குது. நீங்கள் அனைவரும் வந்து எங்களுக்கு ஆதரவு தந்து வாங்கி மகிழ்ந்து கொள்ளுங்கள். நல்ல நல்ல வசதியான இடம். வண்டி வாகனம் எல்லாம் நிப்பாட்டி வாங்குற மாதிரி வசதி வாகனம் நிறையா இருக்குது. அனைவரும் வாங்க, ஆதரவு தாங்க. இதுதான் கடலூர் பைபாஸு. இப்படி கிழக்காம போனால் கடலூர், மேற்காம போனால் திருவண்ணாமலை, உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர் எல்லாமே சுற்று வட்டாரம் எல்லாமே பக்கத்தில் மெயின் பைபாஸில் இருக்கும். கூல்ட்ரிங்க்ஸு, மல்லிகை ஜாமான், சின்ன பசங்கலேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் வாங்கக்கூடிய பொருட்கள்லாம் எங்கள்கிட்ட நல்லா தரமானது இருக்குது. வாங்க, அனைவரும் எங்களுக்கு ஆர்வம் தாங்க.